தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி ஒன்பது மணி வரையிலும் அமாவாசை, அதற்கு மேல் பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஒன்று மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு மேல் மகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஒன்று மணி வரையிலும் பூராடம், அதற்கு மேல் உத்ராடம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் வந்து சூரியன் கேதுவுடன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்களினுடைய பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. சனி பகவான் பனிரெண்டாம் இடத்திலேயும், ராகு பகவான் லாபத்திலேயும் மற்றும் செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பது மேஷராசி நேயர்களுக்கு இன்று கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கலாம். நவக்கிரக வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்தது. இன்று காலை வேளையில் அமாவாசை திதி இருப்பதனால் சனி ஹோரையில் நீங்கள் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளும் காகத்திற்கு அன்னம் வைப்பதும் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் சனிக்கிழமையில் வரக்கூடிய காலை வேளையில் இந்த அமாவாசை திதியினால் உங்களுக்கு சனி தோஷ நிவர்த்தியை செய்து கொள்ளலாம். இந்த சனி தோஷ நிவர்த்திக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வழிபாடும் அன்னதானமும் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் புதனுடன் இருப்பது லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கும். இன்று தன லாபகரமான நாளாக அமையும். சனி பகவான் லாபத்தில் அமைந்திருப்பதும் மற்றும் ராசிநாதன் சுக்கிரன் புதனுடன் இருப்பதும் உங்களுக்கு ஒரு அமோகமான ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த சனிக்கிழமையில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிபூரண அனுகிரகம் உண்டு. பெண்கள் குறிப்பாக இன்றைய நாளில் தங்கம் வாங்குவது காலை வேளையில் செய்யலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு குதூகலமும் உற்சாகமும் அமைந்த நாளாகவே இருக்கும். மூன்றாம் இடத்தில் சந்திரன் சூரியன் கேதுவுடன் சஞ்சரிப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகலாம். கண் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனக்குறைகள் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் வெற்றியடையும். இன்று காலை வேளையில் இந்த சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இரண்டாம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருக்கிறார். இன்று ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது.
பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்று உங்களினுடைய வார்த்தைகளால் அது கெடாமல் பார்த்து கொள்ளலாம். குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் உங்களினுடைய தாயாரிடத்தில் பேசும் பொழுதும் கவனம் தேவை. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று எந்த வேலையிலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது, உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கைகளினால் சில பிரச்சனைகள் தானாகவே வரலாம். நவகிரக வழிபாடும் ஆஞ்சநேயருடைய வழிபாடும் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், ராசியில் சூரியன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கும். கூடவே சந்திரனின் சஞ்சாரமும் இன்று உங்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்கள் புதிய கடன் முயற்சிகளோ புதிய வியாபார முயற்சிகளோ இன்று தவிர்ப்பது நல்லது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் நண்பர்கள் மூலமாக வரும். இருந்த போதிலும் முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்க்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசிநாதன் லாபத்தில் இருப்பது மிகவும் ஒரு வெற்றியான நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் காத்திருக்கிறது. இன்று கர்ப்பிணி பெண்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. உங்களினுடைய ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் அல்லது கர்ப்பம் தரித்த நாள் முதல் இன்றைய நாளில் இருந்து வந்த சில மருத்துவ குறைபாடுகள் மாறும். இது உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். பெண்களுக்கு இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத சில நல்ல செய்திகள் இன்று உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் நண்பர்களிடத்தில் நம்பி கொடுத்த பணம், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் மாறும். நீங்கள் எதிர்பாராத விதமாக இன்று யாரை சந்திக்க எண்ணுகிறீர்களோ அவர்களின் சந்திப்பும் இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பத்திற்கு நல்ல ஒரு நிவாரணத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், நண்பர்களால் இன்று நன்மைகள் உண்டு. இன்று சனிக்கிழமை இந்த ஸ்திர வாரத்தில் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அமோகமான வெற்றியை தரும். இன்று பல நாட்களுக்கு பிறகு மன அமைதியும் மற்றும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் இன்று உங்களுக்கு சில செலவுகள் வந்தாலும் மன அமைதி உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு காதலர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றி செய்திகள் உண்டு. இன்று வீடு நிலம் வாங்குவது விற்பது சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். இன்றைய நாளில் உங்களினுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல மாதங்களாகவே குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். பிள்ளைகளினுடைய ஆரோக்கியம் மற்றும் பிள்ளைகளினுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இன்று ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் சில செலவுகளை கொடுத்தாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், கேது மற்றும் சந்திரனின் சஞ்சாரமானது சில நல்ல விஷயங்களுக்கும் உறுதுணையாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த போராட்ட நிலை மாறும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பிள்ளைகளால் எது நீங்கள் எதிர்பார்த்த சில பிரயாண முடிவுகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். வேலையில் சிக்கல்கள், புதிய வேலை தேடுவது மற்றும் வேலையில் மாற்றங்கள் இது அனைத்தும் உங்களினுடைய குழப்பத்திற்கு ஒரு பெரிய தீர்வை கொடுக்கும். மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு விவசாயிகளுக்கு இன்று நல்ல நாளாக அமைகிறது. பல நாட்களுக்கு பிறகு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. மேலும் இன்றைய நாளில் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்பவர்கள், தங்கம் வெள்ளி வியாபாரிகள் மற்றும் சிறு தொழில், பூ மற்றும் பழம் இது போன்ற சின்ன தொழில் செய்பவர்களுக்கும் இன்று கடன் பிரச்சனைகளால் இருந்து வந்த கவலைகள் தீரும். பிள்ளைகளினால் இன்று உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். வழக்கு விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விடுதலை உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. சனிக்கிழமை காலை வேளையில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.